Hi friends, welcome to SM Real Estate channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. திண்டுக்கல்லில் விவசாய நிலம் விற்பனைக்கு. இந்த இடம் திண்டுக்கல் மாவட்டம் எரியோடு அருகில் அமைந்துள்ளது. நல்ல செம்மண் பூமி நிறைந்த பகுதிங்க. விவசாயத்திற்கு ஏற்ற இடம். இந்த இடத்துக்கு மெயின் ரோட்டில் அருகில் இருந்தே தனி வழியாக விசாலமான மண்பாதை வசதி உள்ளது. வில்லங்கம் இல்லாத ஒரே ஓனரில் சொத்து தாங்க இது. மொத்தமாக இந்த இடத்துல 3 ஏக்கர் பட்டா நிலம் இருக்குது. 1 ஏக்கர் பீமா நிலமாக உங்களுக்கு கிடைக்கும். இந்த 3 ஏக்கரை வாங்குறவங்க தான் அந்த 1 ஏக்கர் நிலத்தை அனுபவிக்கலாம். ஒரு ஏக்கரின் விலை 12 லட்சம் மட்டுமே. நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள், சிறிது விலை குறித்தும் பேசலாம். நம்ம வீடியோவில் போடுற விலையில் இருந்து ஒவ்வொரு இடத்துக்குமே 50,000லேருந்து 1 லட்சம் வரைக்கும் விலை குறைத்து தாங்க பேசித்தரோம். நீங்கள் நேரில் வந்து இடத்த பாருங்கள். லீகலாக பேப்பர்லாம் செக் பண்ண பின்னாடி நல்ல முறையில் பத்திரப்பதிவு செய்து கொள்ளலாம். இந்த இடத்தை பற்றி மேலும் தகவல் அறிய டிஸ்பிளேல உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம SM real estate சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.